சகரியாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டுல இருந்து பதிமூன்றுக்கு வந்தீங்கன்னா, இயேசுவை ஒருவன் முப்பது வெள்ளி காசு காட்டி கொடுப்பான் அப்படின்றத இயேசு பிறக்கிறதுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால சகரியா மூலமாய் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இதை நினைச்சாலே கொஞ்சம் பயமா இருக்குது. என்ன ஒரு திகிலா இருக்கு. ஏங்க, ஒருத்த காட்டி கொடுக்க போறானா, யூதாஸ் காட்டி கொடுக்க போறான்னு இயேசு சொன்னா பக்கத்துல இருக்க பதினோரு பேர் கண்டுபிடிக்க முடியலங்க, இவன் தான் காட்டி கொடுக்க போறான்னு. அவங்களால கண்டுபிடிக்க முடியல. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான், யாருக்குமே புரியல யார் காட்டி. ஆனா முப்பது வெள்ளி காசுக்கு இவன் காட்டி கொடுப்பான்னு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டது. இதை விட துல்லியமா இருக்கவே முடியாது. தேர்ட்டி பீசஸ் ஆஃப் சில்வர் கிளியரா இருக்கு. முப்பது வெள்ளி காசு காட்டி கொடுப்பான். யூதாஸ் கையில காசு வர்றதுக்கு முன்னால, அவன் முப்பது காசை எண்றதுக்கு முன்னால ஐநூறு வருஷத்துக்கு கத்தரை எண்ணி வச்சுட்டாரு. இவன் தான் எடுப்பான், அப்படிதான் காட்டி கொடுப்பான்.